வந்து PrimeMinister என்ன சொல்லியிருந்தாங்க, இவரை பார்த்தாங்க. நீங்க வந்து இந்த ஏன்னா PrimeMinister வந்து தனிப்பட்ட முறையில் OPS மேல ஒரு பாசம் வச்சிருந்தாங்க, மரியாதையாக நடத்திக்குவாங்க.
ம்.
எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு தமிழ்நாடு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய இந்த இயக்கத்தை கொண்டு போறதுல உங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமான பங்குன்னு சொன்னாங்க. நீங்க வந்து அண்ணன் பல முறை பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க, துணை முதல்வரை வாங்கிக்கோங்க, இன் ஃபியூச்சர்ல வந்து அதெல்லாம் சரியாயிடும், நீங்க இணக்கமா பணி செய்யுங்கன்னு Governor ஐ ரெண்டு பேரையும் சரி பண்ணி தான் அந்த இயக்கத்தையும் இந்த ஆட்சியும் இந்த மக்களையும் பாதுகாத்தாங்க.
ம்.
ஏன்னா அன்றைக்கு நிலைமைக்கு இந்த இயக்கம் ஆட்சி கட்டில இருக்கணும்ன்றது பொதுஜனத்தோட விருப்பம்.
ம். ம். ம்.
திமுகவை இந்த காலத்திலே மக்கள் விரும்பி வாக்களிக்க மாட்டாங்க. திமுக என்பது இது மாதிரியான நிகழ்வுகளில் அது உள்ள வந்துடும்.
ம்.
இப்ப கூட நீங்க சொன்னீங்கல்ல, முதல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல, அப்ப AIADMK வை வீழ்த்தணுன்றதான் அவங்க நோக்கமா, AIADMK ஜெயிக்க வைக்கிறது அவங்க நோக்கம் இல்லையா?
ம்.
AIADMK ஜெயிக்கிறதா
நீங்க திரும்ப பெற்றிருக்கணும். அத. நீங்க நின்றுக்கவே கூடாது நீங்க Ramanathapuram த்துல.
எதை எதை ஏன் ஒரு பொருளை வந்து இல்ல, இப்ப நான் என் வீட்டில் இருக்கேன், ஏன் நான் எது என்னோட வீடு, ஒவ்வொரு AIADMK தொண்டனுக்கும் AIADMK வீடு.
AIADMK தோற்கடிக்கிறத பின்னுக்கு தள்ளிட்டு.
என் வீட்டில இருந்து ஒரு திருடன் என்னோட பொருளை தூக்கிட்டு போறான், தூக்கிட்டு போறான்னு சொல்லிட்டு போட்டு இருந்திருக்கணும்னு சொல்றீங்களா?